நமக்கு எப்போவுமே டீ தாங்க. சோகமாக இருந்தாலும் டீ, சந்தோஷமாக இருந்தாலும் டீ, வெளியே போனாலும் டீ, ஊருக்கு போனாலும் டீ, தலை வலிச்சாலும் டீ, வேலை செஞ்சு டயர்டாக இருந்தாலும் டீ, மொத்தத்தில் எல்லாத்துக்குமே டீ தான். டீ குடித்தாலே ஹாப்பி ஆயிடலாம். எல்லா ஸ்ட்ரெஸ்ஸும் போயிடும், தலைவலி போயிடும். நான் அப்படி தான் ஃபீல் பண்ணுறேன். எனக்கு மட்டும்தான் அப்படியா, இல்லை உங்களுக்கும் அப்படியா? யாருக்கெல்லாம் டீ குடித்தா மட்டும்தான் திருப்தியாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறவங்க கமெண்ட் பண்ணுங்க பார்க்கலாம்.